கட்சி ஆரம்பிக்கின்ற அனைவருமே திமுகவை அழித்து விடுவோம் என்று அப்போதிருந்தே கூச்சலிட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த கூச்சல் இன்றும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த கூச்சலெல்லாம் திமுகவை எப்போதும் அழிக்க முடியாது என்பது நிரூபித்து கொள்ளப்பட்டு வந்திருக்கிறது. 1957 ராஜாஜி திமுகவை அழிப்பேன் என்றார். 1962இல் காமராஜர் திமுகவை அழிப்பேன் என்றார். 1967இல் EVK Sampath திமுகவை அழித்து விடுவேன் என்றார். 1972இல் எம்ஜிஆர் திமுகவை அழித்து விடுவேன் என்றார். 1999இல் GK Moopanar அவர்கள் திமுகவை அழித்தே தீருவேன் என்றார். 2002இல் ஜெயலலிதா திமுகவை அழித்து விடுவேன் என்று கங்கணம் கட்டி கொண்டிருந்தார். 2013இல் சீமான் திமுகவை அழித்தே விடுவேன், இப்பொழுதும் அவர் கூச்சலிட்டு கொண்டுதான் இருக்கிறார். 2016இல் மோடி திமுகவை அழிப்பேன் என்று சபதமிட்டார். 2019இல் அமித்ஷா திமுகவை அழிப்பேன் என்றார். 2021இல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சசிகலாவுக்கு துரோகம் செய்துவிட்டு காலில் விழுந்து முட்டி தேய தவழ்ந்து சென்று பதவியேற்ற அவர் 2021இல் திமுகவை அழிப்பேன் என்றார். 2025இல் விஜய் இப்படி திமுகவை அழிக்கப் போகிறேன் என்று கூச்சலிட்டு கொண்டிருக்கிறார். யார் அழிவார்கள் என்பது இவர்களுடைய வாழ்க்கையை பார்த்தாலே உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். திமுகவை அழிப்பேன் என்று வந்தவர்களெல்லாம் இருக்கிற இடமில்லாமல் போனதுதான் எல்லோருக்கும் இருக்கிறது. எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். திமுக எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். 75 ஆண்டுகளாக அது ஆண்டு கொண்டே இருக்கிறது. மக்கள் மனங்களை இன்றும் அது ஆண்டு கொண்டிருக்கிறது. இனி வருங்காலத்திலும் திமுக தான் இந்த தமிழ்நாட்டை ஆள போகிறது, ஆண்டு கொண்டே இருக்கும்.